பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போனோம்னா, மீண்டும் வந்த மீண்டு வந்த தவெக
தர்மத்தாயின் தவ புதல்வரே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரே, வருக வருக வருக.
தன்னுடைய உரிமையையும் வாழ்வியலையும் காப்பதற்காக போராடிய துப்புரவு பணியாளர்கள் மீது வழக்கு பதிந்த கையாலாகாத திமுக. திமுக மண்டையில் நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கொட்டிய விஜய்,
தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதை.
நீங்க என்னடா ரவுடி, ஆறு மாசம் போறங்கடா, நாங்க தான் இருக்கிறதுல பெரிய ரவுடின்னு சொல்லிட்டு கொந்தளிக்கும் ஆதவ் அர்ஜுனா.
ஆறு மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு யார் அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு.
இவளல்லவோ பாரதி கண்ட புதுமை பெண்.
என் பொண்ணு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் இருக்கா இப்போ. ஆனாலும் சாரை பார்க்கணும்னு நாங்க பழனியிலேருந்து வந்திருக்கோம்.
இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனிச்சு தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
தொடர்ந்து ஆங்காங்கே துப்புரவு பணியாளர்கள் தங்களுக்கான வாழ்வியலை மீட்பதற்காக, தங்களுடைய வாழ்வாதாரத்தை நிலைப்படுத்துவதற்காக போராட்டங்கள் நடத்திட்டு வராங்க. அந்த வகையில் மெரினாவில் இறங்கி கடலில் இறங்கி போராட சென்ற துப்புரவு பணியாளர்களை கைது செய்து அவர்கள் மீது இரண்டு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவர்களுக்கு கொடூரம் செய்திருக்கிறது கையாலாகாத திமுக அரசு. நாங்கள் தாங்க நாங்கள் தான் ஏழைகளின் பாதுகாவலர்கள், நாங்கள் தான் இங்கே இருக்கிறதுலே வந்து சமூக நீதியை போற்றக்கூடியவர்கள் அப்படின்னு பேசிட்டு, நாங்கள் கம்யூனிசத்தின் வழியில் பயணிக்கக்கூடியவர்கள், என் பெயரே ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு தனியார் பெருமுதலாளிகளிடம் துப்புரவு பணியாளர்களின் வாழ்வை அடமானம் வைத்துவிட்டு அதற்காக போராடுபவர்கள் மீது வழக்கு தொடுப்பது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. அவர்கள் வந்து போராடுறாங்க. இந்த மண்ணில் போராடுவதற்கு கூட உரிமை இல்லை, யாரும் போராடக்கூட கூடாது, எது நடந்தாலும் சகிச்சுக்கிட்டு போகணும். இந்த திமுக அரசை எதிர்த்து பேசக்கூடாது, திமுக அரசுக்கு எதிராக வாய் திறக்கக்கூடாது. அதாவது வந்து ஒவ்வொரு குடும்பமும் அதாவது கொடூரத்தின் உச்சத்தில் செத்தா கூட வாய் திறந்து பேசக்கூடாது. அப்படி ஒரு கொடுங்கோன்மையான ஆட்சியை நமது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் செஞ்சிட்ருக்கார். இந்த லட்சணத்தில் அவர் தமிழ்நாட்டுக்கே அப்பாவான். ஒரு அப்பா தான் இப்படி மக்களை கொடுமைப்படுத்துவாரா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே இருக்குது. நல்லா பாருங்க, எனக்கு வாழ்வாதாரம் போயிடுச்சு, என் வாழ்வை மீட்டு கொடுங்கன்னு சொல்லி போராடுறாங்க. அதை செய்து கொடுக்க வக்கு இல்லை, துப்பு இல்லை. அவர்களுக்கான நல்லதை செய்ய தான் உங்களால் முடியல. போராடுறவர்கள் மீது வழக்கு தொடுத்து இதுக்கப்புறம் யாரும் போராடவே கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கக்கூடியது திமுக அரசு. ஒரு ஒரு மாதமாக ஒரு மாத காலமாக அமைதியாக இருந்து அப்படியே ரொம்ப சைலண்டாக சைலண்ட் மோடில் இருந்த தவெக மீண்டும் வந்து நம்மளெல்லாம் என்டர்டைன்மெண்ட் பண்ண வந்திருக்காங்க. பல ஊடகவியலாளர் சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா, இந்த ஒரு மாத காலத்தில் எண்ணற்ற விடயங்கள் வெளியில் வந்துச்சு. என்னென்ன நடக்குது தமிழ்நாட்டில், என்ன நடக்குது இந்தியாவில், என்ன நடக்குது தமிழ்நாட்டுக்கு எதிராக என்னென்னலாம் நடக்குது, இந்த எஸ்ஐஆர் போன்ற விடயங்களை வெளியில் எடுத்து பேச வேண்டிய தேவை இருந்தது. ஆனால் இதுக்கப்புறம் அதுக்கெல்லாம் வேலை இல்லை. இதுக்கப்புறம் என்ன பேசணும்? விஜய் விஜய் விஜய். நீ ஏன்டா பேசுகிறன்னா உண்மையிலே சொல்கிறோம், இதை பேச துளியும் விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லாமல் தான் அந்த காணொலியை நம்ம எடுக்கிறோம். ஆனாலும் அவர்கள் பேசக்கூடியதை பார்த்து நம்மளால் அமைதியாகவும் இருக்க முடியல. ஒரு அந்த கட்சியின் தலைவர் சொல்கிறாரு, உச்சநீதிமன்றம் திமுகவின் தலையில் நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கொடுத்தான். எப்படின்னா
தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்
சொல்லணும், இன்னும் ஒரு தடவை மட்டும் சொல்லுங்கண்ணா. எப்படி நல்லா அருமையாக இருக்குது நீங்கள் சொல்கிறது, இன்னும் ஒரே ஒரு தடவை சொல்லுங்கள்.
தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதை.
நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கொடுச்சிங்க. இப்போ எனக்கு தெரியாமல் தான் கேட்குறேன், உச்சநீதிமன்றம் ஒட்டுமொத்தமும் தமிழக அரசின் மீது பழி போட்டுச்சா? இது முழுமைக்கும் காரணம் தமிழக அரசு தான் சொல்லுச்சா? தவெகவுக்கும் இதுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்லுச்சா? இல்லை விஜய் தாமதமாக வந்தது மிக சரியானது, விஜய் வந்து தாமதமாலாம் வரலாங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லுச்சா? எதுவுமே கிடையாது. நீங்கள் அந்த மாநிலத்தில் அமைக்கப்பட்ட அந்த நீதி விசாரணை குழு சரியில்லை, நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தின் சார்பாக அமைக்கிறோம்னு சொல்லிச்சு. இவ்வளோதானே. இதில் வந்து விஜய் விடுதலை பண்ணிட்டாங்களா? விஜய்க்கும் இதற்கும் தொடர்பு இல்லைன்னு வந்துருச்சா? இல்லை முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் இதுக்கு காரணம்னு சொல்லுச்சா? அப்படின்னா எதுவும் இல்லை. ஆனாலும் நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கொடுச்சு. அந்த தவெகவோட ஒரு ஒரு மனநிலை என்ன தெரியுமா? நாம கூட வந்து விஜய் ரொம்ப நல்லவர் நினச்சோம், அவர் வந்து ஏதோ இதை கையாள தெரியாமல் அமைதியாக இருக்கிறார்னு நினச்சோம். மனசாட்சியற்ற கொடூரத்தின் உச்சம்தான் விஜய். ஏன்னா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இந்த சம்பவம் ஒரு விபத்து அப்படின்லாம் யாரும் சொல்லல அவங்க. இது திமுகவின் சதி. நாங்கள் அஞ்சு மாவட்டத்தில் நடத்திட்டு வந்தோங்க, ஏன் கரூரில் மட்டும் நடக்குது? கரூரில் இது திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி அப்படின்னு பேசினாங்க. அதே நாமக்கல்ல கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்டவர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க, ஆனால் அது வந்து வெளியில் வரல. இப்போ சதி சதின்னு சொல்லக்கூடிய நீங்கள், இல்லை உச்சநீதிமன்றம் வந்து குட்டு வச்சதுன்னு சொல்லக்கூடிய நீங்கள், ஆதாரப்பூர்வத்தோட எங்கள் மீது தவறு கிடையாதுங்க, எங்கள் மீது தவறே இல்லை, இது முழுக்க முழுக்க திமுக தான் காரணம், இதற்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்லி வாதாடினீங்களா? நீதிமன்றத்தில் பிணை கேட்கும் போதாவது இது திமுகவின் சதின்னு சொன்னீங்களா? அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. அங்கே போயிட்டு விபத்துன்னு சொல்கிறது, நீதிமன்றத்தில் வாதாடும்போது இது வந்து விபத்து, இது வந்து நாங்கள் எதிர்பார்க்கலை, இது நடந்திருக்க கூடாதது அப்படின்னு சொல்கிறது. ஆனால் இங்கே வந்து இது முழுக்க முழுக்க சதி, திமுக அரசு செஞ்சிடுது அப்படின்னு சொல்கிறது. நான் கூட ஒரு மாதம் கழிச்சு வந்திருக்காங்க, கொஞ்சமாவது திருந்தி வந்திருப்பாங்க அப்படின்னா இவன் திருந்த மாட்டான் சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உண்மையிலே ஒரு தலைவன் பேசுகிறான், ஒரு கட்சியின் தலைவன், இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, கொடுந்துயரம் நடந்துருச்சு, இது வந்து உண்மையிலே வந்து வருத்தம் அளிக்கக்கூடியது, இதுக்கப்புறம் இது நடக்காமல் நாங்கள் வந்து பார்த்துப்போம் அப்படின்னு சொன்னால் கூட ஒரு விதத்தில் ஆறுதல் தான். ஆனால் இது முழுக்க முழுக்க திமுகவின் சதி. உச்சநீதிமன்றத்தில் அப்படி தான் வாதாடுறீங்களா? உச்சநீதிமன்றத்திலேருந்து அப்படியே தலை தெறிக்க ஓடி வந்தாங்களாம். யார் ஓடி வந்தது? தலை தெறிக்க யார் ஓடி வந்தது? என்ன நீங்கள் ஆக்கப்பூர்வமான வாதங்கள் அங்கே எடுத்து வச்சுட்டீங்க? இணை கேட்கும்போது சொல்கிறாங்க, எங்களுக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் கிடையாது, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த மாவட்ட செயலாளர்னு ஒரு மாவட்டத்தை காட்டி கொடுத்த துரோகி பயலுங்க.
ஆனால் இங்கே வந்து வீரவசனம் பேசுறது. அதுலேயும் ஒரு அம்மா பேசியிருக்காங்க. உண்மையிலேயே தமிழ் சமூகம் எதை நோக்கி போயிட்டுருக்குன்னே தெரியல.
என் பொண்ணு அங்க ஐசியூல அட்மிட். ஆக்சுவலி எனக்கு ஒரு பொண்ணு, நானும் சாரை பார்க்கணும்னு நாங்க பழனி.
நாம் சொன்னோம்ல, இவளல்லவோ பாரதி கண்ட புதுமை பெண், அது இவங்க தான். தன்னுடைய சொந்த மகள், ஒரே ஒரு பொண்ணு தாங்க எனக்கு எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மகள். அந்த மகள் உடல்நிலை சரியில்லாமல் சீரியஸாக மருத்துவமனையில் இருக்காங்க. உடல்நிலை சரியில்லாமல் கூட இல்லை, சீரியஸாக இருக்காங்க மருத்துவமனையில். அப்போ சீரியஸாக இருக்கும்போதும் விஜய் ஒரு தடவை பார்த்துட்டா போதுங்க. எப்படி என் பொண்ணு சாக கிடக்குது, நான் விஜய் ஒரே ஒரு தடவை பார்த்துட்டா போதும், சந்தோஷம். அவரை பார்த்த உடனே கண்ணில் தண்ணி கலங்குதான். தன்னுடைய சொந்த மகள் மரணப்படுக்கையில் இருக்கிறத நினச்சலாம் கண்ணு கலங்கலை. தன்னுடைய சொந்த மகள் பிழைப்பாளா மீண்டு வருவாளான்னு தெரியல, அது பற்றி கண்ணு கலங்கலை. ஆனால் விஜயை பார்த்த உடனே கண்ணு கலங்கிடுச்சுங்க. இது போன்ற தற்குறி கூட்டம் இருக்கிற வரைக்கும் விஜயை யாராலும் ஒன்றுமே பண்ண முடியாது. நான் சவால் விடுறேன், இந்த மாதிரி கூட்டங்கள் இருக்கிற வரைக்கும் விஜயை திமுக அதிமுகல யார் நினைச்சாலும் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இவர்கள் ஒருபோதும் திருந்த போகிறது கிடையாது. இப்படி ஒரு மனசாட்சியற்ற வார்த்தைகள் யார் வாயிலிருந்தும் வெளியில் வராது. தான் வாழ்வதே தன் பிள்ளைகளுக்காக அப்படின்னு வாழ்ந்தவர்கள் தான் நம்ம பார்த்துருக்கோம். என்னுடைய எதிர்காலமே என்னுடைய பிள்ளைங்க தாங்க, என் பிள்ளைகளை தாண்டி எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னவங்க தான் இந்த உலகத்தில் கடவுளை விட ஓ எனக்கு வந்து என் பிள்ளைகள் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னவங்க தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது வரைக்கும் நம்ம இது போன்ற வார்த்தைகளை கேள்விப்பட்டதில்லை. ஒரு பெண் வந்து சொல்லுது, என்னுடைய ஹஸ்பண்டை விட எனக்கு வந்து எனக்கு விஜய் தாங்க பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. இப்படி தான் இந்த தமிழ் சமூகம் போயிட்டுருக்கு. இதை வைத்து தான் விஜய் குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார். இது போன்ற தற்குறிகளை வச்சுக்கிட்டு இவர்களை அரசியல் படுத்தாமல் இப்போ என்ன சொல்லணும், விஜய் பேசும்போது உங்களுடைய குடும்பத்தை பாருங்கள், உங்கள் குடும்பம் தான் முக்கியம், உங்கள் குடும்பத்தை தாண்டி தான் நீங்கள் அடுத்து வரணும், அப்போ தான் நீங்கள் சமூகத்திற்கு சேவை செய்ய முடியும். உங்கள் குடும்பத்தையே உங்களால் நல்லா பார்த்துக்க முடியலைன்னா உங்கள் தெருவை நல்லா பார்த்துக்க முடியும், உங்கள் தெருவை நல்லா பார்த்துக்க முடியல உங்கள் ஊரை நல்லா பார்த்துக்க முடியாது, உங்கள் ஊரை நல்லா பார்த்துக்க முடியாது இந்த சமூகத்தில் நீங்கள் எந்த சேவையும் செய்ய முடியாது. வெறும் ரசிக மனப்பான்மையில் இருக்காதீங்கன்னு விஜய் சொல்லணும். அப்படி சொல்லிட்டா விஜய் பின்னாடி ஒருத்தனும் வரமாட்டான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இறங்கி மிரட்டி விட்டுருக்காரு ஆதவ் அர்ஜுனா. வாய்ப்பே இல்லை. இவ்வளவு கோபம் இருந்துச்சுன்னு தெரில, பேசியிருக்காரு.
ஒருத்தர் மீச வச்சிருக்கலாம் பேசிட்டு இருப்பாரு, சட்டையை பிடிச்சி ஒன்று அடிக்கிறேன், வெளியே வந்து தொடரா பார்ப்போம். மீடியானா
மீடியாவை தொடர்பு கொள்ள முடியலங்க ஒரு வாரத்துக்கு, மீடியாவே தொடர்பு கொள்ள முடியல. அதுவும் இந்த நக்கீரன் கோபால் மீச வச்சுன்னு ஒருத்தர் பேசுகிறாரு, அவனெல்லாம் சட்டையை பிடிச்சி அடிக்கணும்னு பேசுகிறாரு. டேய் நீ வந்து தொடரா பார்ப்போம், இப்போ எப்படி நீ வந்து தொடரா பார்ப்போம். பயங்கரமாங்க உண்மையிலே சொல்கிறாரு. இன்னும் ஆறு மாதம் போகிறங்கடா, வெறும் ஆறே மாதம். யார் ரவுடி பையன்னு தெரியும், நாங்கள் உங்களோட பெரிய ரவுடிடா. திமுகவோட ஒட்டுமொத்த அந்த ஜாதகமே எங்கள் கையில் இருக்குங்க. திமுகவோட அந்த டிஎன்ஏவே எங்ககிட்ட இருக்கு. யாரா ஓடினது? யார் என் தலைவன் ஓடினானா? யார் என் தலைவனா? வேற யார் ஓடினது?
ஒரு மாதமாக வீட்டை விட்டே வெளியில் வரலங்க. ஒரு மாதம் வீட்டை விட்டே வெளியில் வரல. தமிழ்நாடு அறிஞ்சது. ஆனால் ஒரு பொதுக்குழு கூட்டத்தை போட்டு இது வரைக்கும் இப்படி நடந்திருக்கு, இதுக்கப்புறம் நம்ம கட்சி எந்த வழியில் பயணிக்க போகுது, நாம் இதுக்கப்புறம் எதை எதெல்லாம் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும், நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலில் இருக்கும், இதற்கப்புறம் நம்ம உறவினர்கள் எப்படி நடந்துக்கணும், நம்ம கட்சிக்காரங்க எப்படி நடந்துக்கணும், நாம் ஒரு இராணுவ கட்டமைப்போடு இருக்கணும், இப்படிலாம் ஒரு நாயும் பேசலை. அந்த தலைவன் கூட பேசலை. யார் ரவுடி? இன்னும் ஆறு மாதம் கழிச்சு பாருங்க, நாங்கள் தான் பெரிய ரவுடி. டேய், அவன் ஏற்கனவே தற்குறியாக சுற்றிட்டு இருக்கான்டா. அவன் ஏற்கனவே ரொம்ப தருதலையாக சுற்றிட்டு இருக்கான். குடும்பத்து பேச்சை கேட்கறது கிடையாது. அதாவது வந்து வேலைக்கு வேலை வெத்திக்கு போகிறது கிடையாது. வந்து ஒரு கடையில் ஏறி நின்று கடையை உடைக்கிறது, பெரிய ஜென்ரேட்டரை போய் உடைக்கிறது, அதாவது அசம்பாவிதத்தின் உச்சத்தில் இருக்கிறான் அவன். அவனை நல்வழிப்படுத்துவியா? யார் ரவுடி வா பார்ப்போம், நான் தான் ரவுடி, நீ தான் ரவுடி பார்ப்போமான்னா அவன் இன்னும் கிறுக்கு பிடிச்சி போய் தான் சுற்றுவான். இன்னும் கையில் கத்தி எடுத்துக்கிட்டு சுற்றுவான். இது தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெரிய பேர் ஆபத்து. இதை கொஞ்சம் கூட உணராமல் பேசுகிறான். அதை அதை விட கொடுமை, விஜய் அங்கே உட்காந்துருந்த பாருங்களேன், கோவத்தில் உட்காந்துங்கிறாராம். கோவம் உச்சக்கட்ட கோவத்தில் உட்காந்துங்கிறார். இப்படி தான் அந்த மான அந்த பொதுக்குழு கூட்டம் முடிகிற வரைக்குமே இப்படி தான் அவர் கோவம், அவ்வளோ கோவத்தில் இருக்கார். பொதுவாக மக்கள் தான் அவன் மேலே கோவத்தில் இருக்கணும், ஆனால் இவர் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கார். இது உண்மையிலே பொதுக்குழு கூட்டமான்றதான் நம்மளுக்கு கேள்வியாக இருந்தது. ஆறு மாதம் போருங்கடான்னா யார் ரவுடி அப்படிங்கிறத பார்ப்போன்றது வார்த்தையா? சொல்லுங்க பார்ப்போம். மீடியாவே வந்து எங்களுக்கு இடம் கொடுக்கலங்க, மீடியாவே எங்களை பார்க்க விடலைங்க. எந்த மீடியாவில் போய் தவெகவின் செய்தி தொடர்பாளர் உட்கார்ந்தார்? தவெகவோட செய்தி தொடர்பாளர்கள் எந்த இடத்துல போய் விளக்கம் கொடுத்தாங்க? வெறும் ஆதரவாளர்கள். இவன்லாம் விஜய்க்கு ஆதரவாக பேசுவானோ அவனையெல்லாம் அழைச்சி நீ போய் பேசு ஆதரவாளர், நீ போய் பேசு ஆதரவாளர். அவன் என்ன பண்ணுறான், அங்கே போய் பேசுகிறான். ஒரு கட்டத்துக்கு மேலே பதில் சொல்ல முடியல, எங்க நீங்கள் தவெகவை தாங்க கேட்கணும். அப்போ நீ ஏன்டா வந்த? நான் ஆதரவாளருங்க, நான் வந்து அந்த கட்சிக்காரன் கிடையாது, நீங்கள் என்ன கேட்கக்கூடாது. இப்படியாக நடந்து கொண்டு இருந்தது. ஒரு செய்தி தொடர்பாளர் கூட வெளியில் வரல. ராஜ்மோகன்லாம் என்னங்க, ராஜ்மோகனுக்கு என்ன கேடுங்க, ராஜ்மோகன்லாம் வந்து வெளியில் வரல. ஆவுன்னா அவனுங்க சொல்லக்கூடியது நாங்கள் இங்கே சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஏன் சொல்கிறீங்க? இப்போ ஏன் செய்தி செய்தி ஊடகங்களில் சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க, செய்தி ஊடகங்களுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் ஏன் வர்றீங்க? அப்புறம் ஏன் இதை சொல்கிறீங்க? உண்மையிலேயே நான் கூட நினச்சோம் ஒரு ஓரளவுக்கு தவெக வந்து ஒரு நாகரிகமான கட்சியாக இருக்கும். திமுக அப்படியே டிட்டோ திமுக தான். திமுக எப்படி இருக்கிறதோ, ஏன்னா திமுக ஆட்சியில் மிகப்பெரிய ஒரு ஊழல் நடக்கும், மிகப்பெரிய கொடூரங்கள் நடக்கும். இப்போ கூட நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து பெண்கள் வந்து பாலியல் வன்பு வன்புணர்வுக்கு உள்ளாக்குறாங்க, தொடர் படுகொலைகள் நடக்குது. இதெல்லாம் நடக்காத மாதிரியே வந்து இப்படி ஒரு விஷயம் சம்பவம் நடக்காத மாதிரியே வந்து மேடை போட்டு பேசும். அதையே இந்த தவெக செய்து கொண்டு இருக்கிறது. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே இதுக்கு நம்மளுக்கு தொடர்பே இல்லைங்க, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலைங்க, இதுக்கப்புறம் பாருங்கள் இதை விட பெரிய பெரிய சம்பவத்தெல்லாம் நாங்கள் நடத்துவோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேசுது.
எனக்கு உண்மையிலே ஒரே ஒரு கோரிக்கை தான், எப்படியாவது வந்து விஜயை முதலமைச்சர் ஆக்கணும். உண்மையிலே தான். தமிழ்நாடு நாசமாக போனால் கூட பரவாயில்ல, ஒரே ஒரு முறை ஒரே ஒரு முறை விஜயை முதலமைச்சர் ஆக்கணும். முதலமைச்சர் ஆக்கி அவன் அந்த ஆட்சியின் கீழே, அந்த கொடூரத்தின் கீழே இந்த மக்கள் ஒரு ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்து பழகினாதான் இனி ஒரு காலங்களில் எந்த ஒரு நடிகரும் நாடால வரக்கூடாது. அப்போ தெரியும் இவன் உண்மையிலே ஒரு ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்த தகுதியற்ற, தன்னுடைய தொண்டர்களை ரசிகர்களை கட்டுப்படுத்த தகுதியற்ற ஒரு நபர் விஜய். தன்னுடைய பட டிக்கெட் வந்து ரெண்டாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா விற்கிது. தன்னை வாழ வைக்கக்கூடிய ரசிகன் பெரும் துயரத்தில் உள்ளாக்கப்படுறான், பெரும் பண கஷ்டத்தில் உள்ளாக்கப்படுறான். அவன் அவனால தான் நம்ம வாழறோம், அவனே திரும்ப திரும்ப சுரண்டுறோம் அப்படின்ற அந்த மன உறுத்தல் இல்லாமல் கோடி கோடியாக சம்பளம் வாங்கி கொழுத்து கொண்டிருந்தவன் விஜய். அவன் வந்து ஒருபோதும் நம்மளை வாழ வைக்க மாட்டான். மக் நம்மளுக்கு வந்து திரையில் பார்க்குற விஜய் வேற, அவர் வந்து ஒரே நேரத்தில் ஐம்பது பேரை நூறு பேரை அடிக்கக்கூடியவர். ஆனால் வெளியில் வரக்கூடிய விஜய் ஏதாவது ஒரு சம்பவம் தன்னால் மரணங்கள் நிகழ்ந்தால் கூட அந்த இடத்துல நின்று பேச தகுதியற்ற ஓடி போய் ஒளிஞ்சு கொள்ளக்கூடிய விஜய் அப்படின்றது தெரிய வரும். இது எல்லாத்த விட கொடூரம் என்ன தெரியுங்களா? காமராஜரும் விஜயும் ஒன்றா. எப்படி காமராஜரும் விஜயும் ஒன்றா? இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம எப்படி அமைதியாக கடந்து போக முடியும் சொல்லுங்கள்? அதாவது ஒன்பது ஆண்டு காலம் ஆட்சி ஆள்றாரு. வெறும் ஒன்பது ஆண்டு கால ஆட்சியில் பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்களை கட்டுறாரு. ஏழை மாணவர்கள் உணவு இல்லாமல் பள்ளிக்கூடத்துக்கு வரமாட்டாங்க, மதிய சாப்பாடு யார் போடுறதுன்னா நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி சாப்பாடு போட்டு இந்த ஏழை மாணவர்களை பள்ளி கொண்டு வராரு. அது மட்டும் இல்லாமல் அந்த நிதி சுமை ஏற்படுகின்ற போது நான் போய் துண்டு எடுத்துகிட்டு தெரு தெருவாக பிச்சை கூட எடுக்கிறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நிதி வாங்கி கொடுக்குறேன், நீங்கள் படிங்க அப்படின்னு சொல்லி ஏழை மாணவர்களுக்காக வாழ்ந்தவர் காமராஜர். கல்விக்கு கண் திறந்தவர் கர்ம வீரர் காமராஜர். கோடி கோடியாக சம்பளம் வாங்கிக்கிட்டு யாருக்கும் எந்த நலனும் செய்யாத ஒரு நாயை பெருந்தலைவர் காமராஜரோட ஒப்பிடுறது எவ்வளவு பெரிய அவமானம். இதெல்லாம் ஏற்புடையதா? இது உண்மையிலே மிக கேவலமானது. ஒன்பது ஆண்டு காலம் ஆட்சி ஆள்றாருங்க. அவர் அவர் நினச்சா தொடர்ந்து ஆட்சி ஆண்டு இருக்கலாம். ஆனால் இளைஞர்களுக்கு வழி விடணும். நல்லா பார்த்துங்க, இது வரைக்கும் எந்த இந்தியாவிலே ஒருவனும் செய்ய முடியாத ஒரு தியாகம். இளைஞர்களுக்கு வழி விடணும், நீங்கள் ஆட்சி ஆளுங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆட்சி காலத்திலேயே இன்னொருவருக்கு ஆட்சி பொறுப்பை வழங்கிவிட்டு முதலமைச்சர் நாற்காலிலிருந்து வெளியில் வந்தவர் காமராஜர். அப்படிப்பட்ட மகான் எங்க சினிமா நடிச்சிட்டு வந்து இன்னைக்கு வந்து எப்படி ஒப்பி இதை ஒப்பிடலாமா? இது ஒப்பிடுறது எவ்வளோ பெரிய கேவலம். கடைசி வரைக்கும் திருமணமே செஞ்சுக்காம அந்த நாட்டு மக்களின் மீது ஆழ்ந்த அன்பும் பற்றும் கொண்டவர் காமராஜர். படம் நடிக்கிறத தவிர வேற எந்த வேலையை அவர் செஞ்சிருக்காரு சொல்லுங்க? என்ன தியாகம் செஞ்சிருக்காரு? என்ன மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காரு? ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி தற்குறிகளை நம்ம வந்து இதை இதை பார்த்துட்டு எப்படி கடந்து போகிறதுன்னு தெரியல. உண்மையிலே ரொம்ப வேதனையாக இருக்குது. இது போன்ற கருத்துக்களை பதிவிடுறதை முதல் தடை செய்ய சொல்கிறேன். ஒரு கர்ப்பகிரகத்தில் இருக்கிற சாமியையும் ஒரு சாக்கடையையும், அதுவும் கிட்ட போக முடியாத அருவருக்கத்தக்க சாக்கடையையும் ஒன்றா சேர்க்குறாங்க. அந்த சாக்கடையை விட கேவலமான அந்த சாக்கடையில் நெளியக்கூடிய புழுதான் விஜயை தவிர காமராஜர் கூட ஒப்பிடுவதற்கு துளியும் தகுதியற்ற நபர். அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.